அவையோருக்கு வணக்கம். பிரபீர் புர்காஸ்தாவுடைய இந்த புத்தக வெளியீட்டு விழா, அதன் தமிழ் பதிப்பு நெருக்கடி நிலைமை என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதனுடைய பாதிப்பு என்பது ஒரு பெரிய அளவுக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு காரணம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தைஞ்சாம் தேதி இந்திரா காந்தி அவர்கள் நெருக்கடி நிலைமை அறிவித்த போது இங்கே கலைஞர் அரசு இருந்தது. ஆகவே நெருக்கடி நிலைமையுடைய கடுமையை நான் இந்த மாநிலத்தில் நான் அதிகமாக செலுத்த மாட்டேன் என்ற ஒரு அரசு இருந்ததினால் பல்வேறு நடவடிக்கைகள் மற்ற மாநிலங்களில் தடுக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நடந்து கொண்டது. எனக்கு தெரிந்து பல அரசியல் கட்சிகளுடைய தலைமை இங்கேதான் செயல்பட்டது. அந்த முதல் கட்டத்தில் ஒரு விதமான ஒரு செயற்கையான ஒரு பாதுகாப்பில் வளர்ந்ததினால் நெருக்கடி நிலைமை பற்றியான அந்த அந்த ஆழமான பாதிப்பு இங்கே இல்லாதது ஒரு ஒன்று. ரெண்டாவது, நெருக்கடி நிலைமை கொண்டு வருவதற்கு கூட கூட்டணி வைத்திருக்கிறோம், அதிகமாக பேச முடியாது. எனக்கு தெரிந்து நான் ஓய்வு பெற்ற பிறகு நெருக்கடி நிலைமை பற்றி இரண்டு கூட்டங்கள் தான் நான் பேசியிருக்கிறேன். அந்த கூட்டத்தை போட்டவர்களும் நேரடியாக அரசியல் இல்லாதவர்கள். அப்போ ஒரு விதமாக என்ன ஆகுதுன்னா கண்டோனேஷன், நாம் அவர்களை மறக்கிறோம், மன்னித்து விடுகிறோம் அல்லது மறக்க விரும்புகிறோம். ஆகவே அதை பற்றி அதிகமாக பேசவில்லை. ஆனால் வட மாநிலங்களை பொறுத்தவரை பாதிக்கப்பட்டவர்கள் மிக பெரும் எண்ணிக்கையில் இருக்கிறார்கள், நேரடியாக அதனுடைய விபத்தை சந்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு உணர்ச்சி விதமாக, உதாரணமாக லாலு பிரசாத் எடுத்துக்கொண்டால் அவர் மிசாவில் இருந்தவர். மிசாவில் இருக்கும் பொழுது தனக்கு பிறந்த பெண்ணுக்கு மிசா பாரதி என்றே பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட பெரிய அளவுக்கு பாதிப்பு இங்கே இல்லை என்றாலும் நெருக்கடி நிலைமையுடைய உக்கரம் இங்கே மாநில அரசு டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. வேற எந்த இடத்திலும் இந்திரா காந்தி அவர்கள் மேலே மாநிலங்களவையில் பேசும்பொழுது இந்தியாவிலே ரெண்டு மாநிலங்கள் தான் கட்டுக்கடங்காமல் செயல்படுகிறார்கள் என்று பெயர் சொல்லி தமிழ்நாட்டை அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஜனவரி மாதம் முடிந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வாரத்தில் தமிழ்நாடு அரசு இங்கே டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அப்பொழுது சிறையிலே அடைக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் சிறையிலே கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். இஸ்மாயில் கமிஷன் அறிக்கையை பார்த்தால் தெரியும். ஆனாலும் நாம் மறந்து விடுகிறோம். பல விஷயங்கள் நாளாக ஆக நம்முடைய சிந்தனையை விட்டு போய்விடுகிறது. அதனால்தான் மீண்டும் ஒரு வாய்ப்பு நமக்கு வந்திருக்கிறது. பிரபீர் புர்காயஸ்தா மாணவராக இருந்தபோது கைது செய்யப்பட்டு மிசாவிலே திகார் சிறையிலே இருந்த அவருடைய அனுபவங்களை எல்லாம் அவர் சொல்கிறார்கள். அப்பொழுது இருந்த அரசியல் நிலைமையெல்லாம் சொல்கிறார்கள். இந்த புத்தகத்தை பொறுத்தவரை ரெண்டு கட்டமாக பிரித்து பார்க்கலாம். ஒன்று, நெருக்கடி என்பது அறிவிக்கப்பட்ட ஒரு நிலைமையாக எழுபத்தைந்தில் இருந்தது. இன்றைக்கு அறிவிக்கப்படாத அதை விட மோசமான ஒரு நெருக்கடி நிலைமை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு கட்டத்தையும் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த புத்தகத்தை பொறுத்தவரை ஒரு முதல் பகுதியிலே ஒரு ஒரு அவுட்லைன் ஒரு அவுட்லைனாகத்தான் பிரபீர் புர்காயஸ்தா இன்னைக்கூடிய சூழ்நிலையை சொல்கிறார் ஒழிய அதிகமான நெருக்கடியை பற்றி அதில் விளக்கம் எல்லாம் இருக்கிறது. ஒரு விதத்தில் அவர் இப்பொழுது திகார் சிறையிலே கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில், அவருடைய ஜாமீன் மனுவை நீதிமன்றங்கள் விசாரிக்காத சூழ்நிலையில், வேண்டுமென்றால் இந்த இரண்டாவது கட்டத்தை பற்றி இன்னும் விரிவாக அவர் எழுதுவார் என்று நாம் நினைக்கலாம். அப்பொழுது புர்காயஸ்தா டூ பாயிண்ட் ஜீரோ என்று புதிய புத்தகத்தை நாம் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் அன்றைக்கு இருந்த நெருக்கடி நிலைமையின் போது அவையெல்லாம் சட்ட ரீதியாக செயல்படுவதாகத்தான் சொன்னார்கள். சட்டத்தை எதிர்த்து, சட்ட மீறலை எதிர்த்து நீதிமன்றம் செல்வதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் உச்ச நீதிமன்றம் அதை தடுத்து விட்டார்கள். ஆனாலும் பல உயர் நீதிமன்றங்கள் சட்ட பிரச்சனையை விசாரிப்பதற்கு தயாராக இருந்தார்கள். நீதிபதிகள் பயப்படாத ஒரு சூழ்நிலை இருந்தது. தங்களை ஊர் மாற்றம் செய்தாலும் அதற்கு அவர்கள் அஞ்சவில்லை. இன்னும் கேட்டால் நெருக்கடி நிலையிலே வழக்கு விசாரித்த பல நீதிபதிகள் பல தூரமான மாநிலங்களில் ஊர் மாற்றம் செய்யப்பட்டார்கள். நீதிபதி சின்னப்ப ரெட்டி அவர்கள் பஞ்சாப் மாநிலத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். நீதிபதி ரங்கராஜன் அசாமுக்கு அனுப்பப்பட்டார்கள். ஆனாலும் அவர்களுக்கு அச்சமில்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அவர்கள் தாங்கள் எடுத்துக்கொண்ட உறுதிமொழியின்படி சட்டத்தை நிலைநாட்டுவோம் என்றபடியில் அவர்கள் தீர்ப்பு வழங்கினார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதா என்றது ஒரு கேள்விக்குறியிலே பார்க்கிறோம். நெருக்கடி நிலையின் போது மிசா சட்டத்தை பயன்படுத்தினார்கள். நாம் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து, இந்த புத்தகத்திலே தெளிவாக சொல்கிறார்கள், சுதந்திரம் அடைந்ததிலிருந்து ஏதோ ஒரு பெயரில் விசாரணை இல்லாமல் மக்களை சிறையில் அடைப்பதற்கு சட்டங்கள் இருந்தது. நாமும் அப்படிப்பட்ட சட்டங்களை எதிர்கொண்டிருக்கிறோம். நீதிமன்றங்களிலே சில முறை நமக்கு நிவாரணம் கிடைத்திருக்கிறது. விசாரணையின்றி ஒருவரை சிறையில் வைக்கும் பொழுது அதற்கு காரணம் என்ன, எதற்காக வைத்திருக்கிறார்கள், குற்றப்பத்திரிகை இருக்கிறதா? எதுவுமே கிடையாது. அந்த புத்தக பத்திரிகை சொல்லுவோம். இதை விட மிகப்பெரிய அளவில் நீதிபதி ஷா கமிஷன் அவருடைய அறிக்கையிலே அந்த காலத்தில் பல மாவட்ட ஆட்சியர்கள் கையெழுத்து போட்டு வெற்று காகிதத்திலே அவர்கள் தடை உத்தரவை வழங்கியதெல்லாம் பார்த்திருக்கிறோம். அப்படித்தான் பல பேர், அதாவது அப்பாவிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட சிறையில் இருந்தார்கள். பல வழக்குகளை நாம் பார்த்திருக்கிறோம். காரணம் இல்லை உள்ளே வைப்பதற்கு, அரசியல் ரீதியான காரணம்தான். ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் விட ஒரு மோசமான சட்டத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முன்னாடி பிடி சட்டம் என்று பிரிவென்டிவ் டிடென்ஷன் ஆக்ட், அப்பொழுது மிசா அதற்கு பிறகு என்எஸ்ஏ, இப்படி பல சட்டங்களை பார்த்திருக்கிறோம். அவையெல்லாம் ஒரு வருஷம் கழித்தால் வெளியே வந்து விடலாம், அல்லது அந்த ஆலோ ஆலோசனை குழு அனுமதித்தால் வெளியே வந்து விடலாம், அல்லது நீதிமன்றம் அதை குறுக்கிட முடியும். ஆனால் இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய சட்டங்கள், இந்த உபா சட்டங்கள் காங்கிரஸ் அரசிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே கொண்டு வரப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே பாஜகவுடைய அதோடைய சிந்தனையிலே மிக கடுமையான சட்டமாக உருவாக்கி இருக்கிறது. இதிலே குற்றப்பத்திரிகை உண்டு, ஆனால் எத்தனை நாளுக்குள் போட வேண்டும் என்று கிடையாது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டால் ஜாமீனிலே வர முடியுமா என்று தெரியாது. அப்படி ஜாமீனிலே வர வேண்டும் என்றால் தன்னை குற்றமற்றவன் என்று சொல்லி நிரூபிக்க வேண்டும். அதாவது முடியாத காரியத்தை வைத்து ஒரு கிரிமினல் குற்றத்தை இதை உண்டாக்கி இருக்கிறார்கள். இந்த உபா சட்டம் வந்தபோது பலருக்கு இப்படியெல்லாம் பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது. ஆனால் இந்த கடந்த நாலு வருடங்களிலே மிக மோசமான முறையில் நெருக்கடி நிலையில் நாம் சந்திக்காத விஷயத்தில், உதாரணமாக பீமே கோரேகான் வழக்கிலே பதினாறு அறிவாளிகள், அதிலே ஒருவர் இறந்து விட்டார். அருட்தந்தை ஸ்டான் சாமி அவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். எண்பத்தைந்து வயதில் ஆதிவாசி மக்களுக்கு உதவி செய்த அவரை மும்பை சிறையில் அடைத்து வைத்தார்கள். அவருக்கு ஒரு பார்க்கின்சன் வியாதி என்ற நரம்பு தளர்ச்சி வியாதி, அவரால் தண்ணீர் அளிக்க முடியாது. ஒரு உறிஞ்சான், ஒரு சிப்பர், நம்ம நம்மளுடைய ஜூஸ் கடையிலே இலவசமாக கூடிய அந்த சிப்பரை கூட அந்த பம்பாய் சிறைச்சாலையிலே அவருக்கு அளிக்கவில்லை. அவர் எந்த விதமான மருத்துவ வசதி இல்லாமல் இறந்து விட்டார்கள். இப்போது பதினைந்து பேர் இருக்கிறார்கள். பதினைந்து பேரிலே ஐந்து பேர் பிணையிலே வெளியே வந்து விட்டார்கள். மீதி பத்து பேர் உள்ளதான் இருக்காங்க. எத்தனை வருஷமா இருக்காங்க? நான்கு வருடமாக இருக்கிறார். மிசா சட்டம் என்றால் ஒரு வருடம் தான். எந்த தடுப்பு காவல் சட்டம் இருந்தாலும் அரசியல் சட்டப்படி ஒரு வருடம் தான் வைத்திருக்க முடியும். இன்றைக்கு நான்கு வருடமாக உரையிலே இருக்கிறார்கள். என்ன குற்றம் செய்தார்கள் சொல்ல தேவையில்லை. குற்றப்பத்திரிகை எப்பொழுது தாக்கல் செய்வார்கள்? காலவரையறை கிடையாது. இன்னும் விசாரித்துக் கொண்டிருக்கிறோம், இன்னும் பல பேரை விசாரிப்போம் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் திரும்பி பார்த்தால் நம்முடைய நீதிமன்றங்கள் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கிறது? எல்லாத்துக்கும் மேல நீதிமன்றத்தை தான் நம்பி இருக்கிறோம். ஏனென்றால் அவர்கள்தான் ஒரு விளையாட்டிலே அம்பையர் போல, நடுவர்கள் போல செயல்படுகிறார்கள். ஒரு கெட்ட விளையாட்டை விளையாடும் போது அவர்கள் பவுல் என்று சொல்ல முடியும், அழுகுனி ஆட்டம் என்று சொல்ல முடியும். அப்படி சொல்ல தயாராக இல்லை. இன்றைக்கு இந்த வழக்குகள் நீதிமன்றங்களுடைய கதவிலே தொட்டு கொண்டிருக்கின்றன. நீதிபதிகள் வேறு பக்கத்திலே திரும்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை தான் மோசமான சூழ்நிலை. இதைத்தான் புர்காயஸ்தா அவர்கள் புத்தகத்திலே சொல்லுகிறார்கள். அறிவிக்கப்பட்ட நெருக்கடியை விட அறிவிக்கப்படாத நெருக்கடி இன்றைக்கு ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறது. பாசிசம் வளர வேண்டும் என்று பாசிசம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு பெரிய அளவிலே இன்றைக்கு ஒரு அதனுடைய ஒரு அசிங்கமான முகத்தை காட்டிக்கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கோரமான முகத்தை பார்க்கிறோம். அறிவாளிகள் சிறையிலே வைக்கப்படுகிறார்கள். கேட்பதற்கு நாதி இல்லை.
கண்டிப்பதற்கு ஆட்கள் இல்லை. ஒரு அச்ச உணர்வு ஏற்பிருக்கிறது. ஏனென்றால் நம்மையும் செய்து விடுவார்களோ. இதைத்தான் அதிகாரிகளும் அரசாங்கமும் அல்லது காவி கட்சியும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் ஒதுங்கி இருப்பீர்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று. இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தின் கீழ்தான் இன்றைக்கு புர்காயஸ்தா அவர்கள் உள்ளே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அவர் மீது என்ன குற்றம் யாருக்கும் தெரியாது. அப்பொழுது சொல்கிறார்கள், வதந்திகளாக பரப்பி விடுகிறார்கள். இதனால் தான் வைத்திருக்கிறோம், அதனால் தான் வைத்திருக்கிறோம், இன்னும் விசாரணை நடக்கிறது என்று சொல்கிறார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய மென்பொருளை எடுத்து செல்விடுகிறார்கள், அந்த வன்பொருளையும் எடுத்து செல்கிறார்கள். எப்படி திருப்பி கொடுப்பார்கள் தெரியாது. இதை எதிர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய கம்ப்யூட்டர் எங்களுடைய சொத்து, உங்களுக்கு வேண்டுமென்றால் அதில் இருக்கக்கூடிய புரோகிராமை எடுத்து செல்லலாம் ஒழிய எங்கள் சொத்தை எடுத்துக்கொள்ள முடியாது, நாங்கள் விசாரிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். விசாரிக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் ஆங்கில பதிப்பு மட்டுமல்ல, தமிழ் பதிப்பு இல்லை, நான் அதை புத்தகத்தை பற்றி அதிகமாக சொல்லவில்லை. நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும், இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பல நுட்பமான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நம்ம அருமையான புத்தகம். இதை நீங்கள் படிப்பதனால் நான் அதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. ஆனால் ரெண்டு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அறிவிக்கப்பட்ட நெருக்கடியிலிருந்து அறிவிக்கப்படாத நெருக்கடி என்று சொல்வது தவறு. அது அது ஒரு சின்ன வரையறை தான். நாம் பார்க்க வேண்டிய வரையறை, இன்றைக்கு ஒரு காவி கோஷ்டி, ஒரு காவி கட்சி, அந்த காவி கும்பல் என்று சொல்லலாம். ஏனென்றால் அது ஒரு கட்சி அல்ல, அது ஒரு கும்பல், ஒரு ரகசிய கும்பல். அவர்களும் இடதுசாரி இயக்கமும் ஒரே சோதனைகளை அனுபவித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் இந்த நாடு விடுதலை பெற்ற போது அநேகமாக இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. அதே போல்தான் ஆர்எஸ்எஸும் தடை செய்யப்பட்டது. மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்று விட்டார்கள். அவர்கள் இயக்கத்தை சேர்ந்த ஒருவர், அந்த இயக்கத்துடைய கருத்தால் ஆகர்ஷிக்கப்பட்ட ஒருவர் கூத்து விட்டார்கள். அந்த இயக்கமும் தடை செய்யப்பட்டது. நாற்பத்தி ஏழிலிருந்து ஐம்பதாம் வருடம் வரை இந்த ரெண்டு மூணு வருஷ காலத்தில் இந்த அரசமைப்பு சட்டத்தை வரையறுக்கக்கூடிய அரசியல் நிர்ணய சபை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில் அந்த வரைவு திட்டத்தை அவர்கள் தயாரித்து அதற்கான ப விவாதங்கள் நடைபெற்று கடைசியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாற்பத்தி ஒன்பதாம் வருஷம் நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி அன்றைக்கு அம்பேத்கர் அவர்கள் அந்த அறையிலே ஒரு ஒரு வரலாற்று மிக்க ஒரு சொற்பொழிவை ஆற்றுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட்களும் தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஆர்எஸ்எஸும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரை ரெண்டு முறை ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சியும் ரெண்டு மூணு முறை பல்வேறு விதங்களிலே தொந்தரவு செய்கிறார்கள். அவர்கள் ஆதரித்த அரசு டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் அரசும் ரெண்டு முறை டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நாற்பத்தி ஒன்பதாம் வருஷத்தில் தடை செய்ய நாற்பத்தெட்டில் தடை செய்யப்பட்ட அந்த இயக்கம் ஐம்பதாம் வருஷத்தில் மறுபடியும் வெளியே வருகிறார்கள். அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார்கள். நீங்கள் வந்து நாங்கள் ஒரு கலாச்சார அமைப்பு, சமுதாய அமைப்பு, நாங்கள் அரசியலிலே நேரடியிலே ஈடுபடவில்லை என்று சொல்லி வருகிறார்கள். வந்த பிறகு இந்த எழுபத்தைந்து வருடத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை பார்க்க வேண்டும்.
ஏன் ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தை பற்றி நமக்கு தெரியாது, அவங்களுக்கு எவ்வளோ பணம் வருது, எப்படி செலவழிக்கிறார்கள், எப்படி திட்டமிடுகிறார்கள், அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. ஒரு ரகசியமான ஒரு அமைப்பு இன்றைக்கு இந்தியாவுடைய நாடியை பிடித்து அதை நொறுக்கி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஆரம்பித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அவர் செய்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் விஷயம், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பசுவதை தடை சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று கையெழுத்து இயக்கம் நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட மூணு கோடி கையெழுத்து வாங்கியதாக சொல்கிறார்கள், நமக்கு தெரியாது. ஆனால் அதை வீடு வீடாக சென்று செல்கிறார்கள். அதே போல் நாற்பத்தொன்பதாவது வருஷம் இந்த பாபர் மசூதியில் பின்னால் ஒரு ராமர் பொம்மையை வைத்துவிட்டு, இன்றைக்கு பாலக ராமர் என்றெல்லாம் சொல்கிறார்கள், ஆனால் அந்த பொம்மை காணா போய்விட்டது. ஆனால் இன்றைக்கு ஒரு அந்த பொம்மையை வைத்து பூஜை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். ஒரே நேரத்தில் ரெண்டு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார்கள். அந்த பிரச்சாரம் ஒன்று பசுவதை, இன்னொன்று ராமர் கோயில். இன்றைக்கு நாம் திரும்பி பார்த்தால் பல பாஜக மாநிலங்களில் பசுவதை தடை சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, மதமாற்ற சட்டம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அது தவிர சமீபத்திலே லவ் ஜிஹாத் என்று சொல்லி காதல் மணம் புரிவதை தடுப்பதற்காக, காதல் மணத்தை தடுப்பதற்காக மதம் மதங்களுக்கிடையே செய்யக்கூடிய கா திருமணங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ஒப்பு தர வேண்டும் என்று புதிய சட்டம் கொண்டு வருகிறார்கள். சமுதாய ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளிலும் அவர்கள் ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதிலே மதமாற்ற சட்டத்தை உச்சநீதிமன்றம் சரி என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் காதல் சட்டத்தை அவர்கள் சரி என்று சொல்லவில்லை, காத்து கொண்டிருக்கிறோம். அதே போலதான் பசுவதை சட்டை சட்டத்தையும் சில இடத்திலே சரி என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போது அதெல்லாம் யாரை நோக்கி செய்யப்படுகிறது என்று பார்க்க வேண்டும். நாற்பத்தி எட்டாவது வருடத்தில் இந்த நாடு ரெண்டாக பிரிந்த பிறகு, பாகிஸ்தான் தனியாக உருவான பிறகு, அங்கே இருந்து வரக்கூடிய அந்த அகதிகளாக வந்த இந்துக்களை ஒரு பக்கத்திலே தயார் செய்து ஓடிப்போகிற அல்ல ஓடி போகாமல் இந்த நாட்டையே தன்னுடைய தாய்நாட்டாக சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களை குறிவைத்து சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் திட்டமிட்டு செய்து வருகிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த இதே இந்த புத்தகத்தை படித்தால் தெரியும், எழுபத்தைந்தாயிலிருந்து எழுபத்தி ஏழாம் வருடம் இந்திரா காந்தியை பதவி விட்டு நீக்குவதற்காக அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இயக்கத்தை ஆரம்பித்தார்கள். அதற்கு ஒரு ஜனதாதள் என்று பெயரை வைத்தார்கள், ஜனதா கூட்டணி என்று சொல். இடதுசாரிகள் மாறித்தார்கள். ஏனென்றால் ஒரு பாசிச அரசை, ஒரு சர்வாதிகார அரசை விரட்ட வேண்டும் என்று. அந்த அந்த விரட்டலில் வெற்றி பெற்ற பிறகு இந்த ஜனதா அரசாங்கம் பதவிக்கு வரும்போது ஒரு பெரிய பிரச்சனை வருகிறது. இந்த இந்துத்துவ பேசக்கூடியவர்கள் ரகசியமாக ஆர் எஸ் எஸ் உறுப்பினராக இருக்கக்கூடாது. அதாவது ஒருவர் ரெண்டு இடத்தில் தங்களுடைய விசுவாசத்தை காட்டக்கூடாது, ஒரு இடத்தில் தான் விசுவாசம் செய்ய வேண்டும். ஜனதா அரசு தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்றால் ஜனதா கட்சியில் உறுப்பினராக மட்டுமே இருக்க வேண்டும். ஆனால் ரகசியமாக நாக்பூரிலே தங்களுடைய உறுப்பினர் பட்டையை புதுப்பிக்க கூடாது என்று வந்தது. இது ஒரு பெரிய வாதம் நடந்தது. ஒருவர் ரெண்டு உறுப்பினராக இருக்கலாமா, அது ரகசிய உறுப்பினராக இருக்கலாமா, டபுள் மெம்பர்ஷிப் என்று. இந்த வாதத்தில் அநேகமாக அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஏனென்றால் அவர்கள் நாங்கள் அப்படித்தான் இருப்போம் என்று. ஆக ஆர் எஸ் எஸ்ற்கு ரெண்டு முகம் இருக்கிறது. ஒன்று அரசியல் முகம், இன்னொன்று மதவாத முகம். அவர்களால் எல்லா விதமான திட்டங்களையும் பின்னால் திரைமறைவிலிருந்து நிறைவேற்றி அதை செயல்படுத்த முடிகிறது. இன்றைக்கு எல்லாரும் சொல்லுகிறார்கள், ராம ஜென்ம பூமியிலே புதிய ராமர் கோயில் கட்டிவிட்டார்கள் என்று. அது ஒரு அது அவர்களுடைய இயக்கத்துடைய ஒரு ஒரு உச்சம். அந்த உச்சத்தை இன்றைக்கு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது இறுதி அல்ல. ஆனால் அந்த வெறுப்பு அரசியல் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு விதமாக அவர்கள் செயல்படுத்தி வருவதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கர்நாடகத்தை ஒரு சோதனை சாலையாக வைத்திருக்கிறார்கள். காலையில் எழுப்பக்கூடிய இந்த ஒலி எல்லா பள்ளிவாசல்களிலே அவர்கள் பிரார்த்தனைக்கு கூப்பிடும் போது ஆசான் என்று கொள்ள ஒரு ஒரு நிமிடம் பேசுவார்கள். இதை பற்றி ஒரு குஜராத் நீதிபதி சொன்னார், நீங்க நாள் முழுக்க கூச்சல் போடுறீங்க, அதை பத்தி கவலைப்படலாங்க, அஞ்சு நிமிஷம் கூப்பிட்டாங்கன்னா அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது வந்து ஒலி மாசு, சாப்பிடக்கூடிய உணவு ஹலால், நீங்க இப்படி சாப்பிடக்கூடாது, இப்படிதான் சாப்பிடணும். அடுத்தது முக்காடு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வட இந்தியா முழுக்க எல்லா பெண்களும் தான் முக்காடு போட்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இந்த முக்காடு ஹிஜாப் போடக்கூடாது, ஏனென்றால் அது ஒரு மத அடையாளம் என்று ஒரு பிரச்சாரம். அசான், ஹலால், ஹிஜாப் இப்படி எல்லாம் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தோர்த்து விட்டார்கள். கர்நாடகா மக்கள் ஒரு புத்திசாலிகள் சில விஷயங்கள்ல. அது ஒரு விஷயம். பாஜக இன்றைக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். தென்னிந்திய மாநிலங்களில் ஓரளவுக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை உடைப்பதற்காக மறுபடியும் இந்த மத துவேஷத்தை, மத வெறுப்பை அவர்கள் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். பல்வேறு வழிகளை செய்கிறார்கள். தமிழ்நாட்டிலே ஒரு வழி, அல்லது ஒவ்வொரு மாநிலத்தும் ஒவ்வொரு வழி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் வரக்கூடிய தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். ஏனென்றால் எல்லாரும் சொன்னது போல் இந்த கட்சியா அந்த கட்சியா இல்லை, இந்தியா ஒரு ஜனநாயக குடியரசாக, மத சார்பற்ற குடியரசாக, சோசியலிச நோக்கை செல்லக்கூடிய குடியரசாக இருக்க வேண்டுமா, அல்லது பாரதம் என்ற பெயரில் பெரும்பான்மையினர் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்க வேண்டுமா என்ற கேள்வி இருக்கிறது. அரசியல் சட்டத்தை எடுத்து பார்த்தால் அரசியல் சட்டம் தெளிவாக இருக்கிறது. இதுதான் இந்தியா என்பது ஒரு ஜனநாயக மதசார்பற்ற சோசியலிச குடியரசு, இறையாண்மை பெற்ற குடியரசு சொல்லிவிட்டார்கள். இவர்கள் அந்த சட்டத்தை திருத்துவதற்காக முயற்சி செய்கிறார்கள், அங்கங்கே பிரச்சாரம் செய்கிறார்கள். ரெண்டு வருடம் முன்னால் காசியிலே சில துறவியர்கள், சில இந்து சாமியார்கள் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டார்கள். அவர்கள் ஆன்மீக கூட்டம் அல்ல, இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட அரசியல் சட்டம் தேவை, அது ஒரு இந்து நாடாக மாற வேண்டும், இந்து மதம்தான் அரச மதம், இந்த மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவிர மீதி பேர் என்ன செய்வார்கள், கிறிஸ்துவர்கள் என்ன செய்வார்கள், இஸ்லாமியர்கள் என்ன செய்வார்கள் கேட்டால், அவர்கள் இருக்கட்டும், தொழில் நடத்தட்டும், படிக்கட்டும், ஆனால் ஓட்டு உரிமை இல்லை என்று ஒரு பெரும்பான்மையான ஒரு அரச மதத்தை உருவாக்குவதற்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். அவங்க யாரும் கைது பண்ணல. பங்களாதேஷ்ல அரசு அரசமைப்பு சட்டத்தை எதிர்த்து பேசினால் தூக்கு தண்டனைக்கு கூட வழி இருக்கிறது. ஆனால் நமது நாட்டிலே அரசமைப்பு சட்டத்தை பற்றி யார் வேணா பேசலாம். இப்பொழுது மோடி ஷா அரசாங்கம் என்ன சொல்கிறார்கள், இதெல்லாம் எதுக்கு பேசுறீங்க, நாங்கள் தான் இப்போ பண்ணி காட்டிட்டோமே, அயோத்தியா தான் அயோத்தியா தான் என்று அவர்கள் வழியை காட்டுகிறார்கள். இதெல்லாம் செய்ய வேண்டாம், நான் கூட்டத்தை கூட்டி சட்டத்தை திருத்தி நான் ஜனநாயக பூர்வமாகத்தான் வர வேண்டிய அவசியம் இல்லை. என்னிடம் அரசு, என்னிடம் அதிகாரம் இருக்கிறது, என்னிடம் மக்கள் இருக்கிறது. நாம் உடனே ஓடுகிறோம், நீதிமன்றத்தை பார்த்து ஓடுகிறோம், நீதிமன்றத்தை பார்த்து இதை தலையிடுங்கள். அவர் சொல்கிறார்கள், the majority will have it, the minorities will be heard என்று தலைமை நீதிபதி சொல்றார். The majority will have it, the minorities will be heard. சிறுபான்மையினர் கேட்போம், ஆனால் பெரும்பான்மையருக்குத்தான் எல்லாம் என்று ஒரு தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்புடைய கடைசி கடைசி பத்தியில ஐநூறு ஆண்டுகளாக அவர்கள் பெரும்பான்மையர் தங்களுடைய நம்பிக்கையை நிரூபித்து விட்டார்கள். அப்போ நம்பிக்கையை வச்சுதான் இனிமேல் இனிமேல் எல்லா வழக்கும் என்றால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய பிரச்சனை என்ன? இந்த நாடு ஏன் தன்னுடைய மதசார்பற்ற நாடு என்று அறிவித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நம்முடைய கடமை மிகப்பெரிய கடமையாக இருக்கு. அதனால்தான் அவசர அவசரமாக இந்தியாவை பாரதம் என்று அழைக்கிறார்கள். அவர்கள் ஒன்றும் சொல்ல, இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தில் ஒன்றாவது பிரிவில் இந்தியா that is Bharat என்று சொல்கிறார். இந்தியா என்கிற இந்தியா. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருஷம் திமுக எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து காதர் பாட்சா என்ற வெள்ளைச்சாமி தேவர். தமிழ்நாட்டிலே அதை பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட்டது கிடையாது. மதம் என்பது ஒரு குறியீடு தான் ஒழிய மக்களை ஆட்கொண்டு மதமென்ற பேய் என்று சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகளார் படி எல்லாம் இல்லை. ஆனால் அது போன்ற ஒரு சமய நல்லிணக்கத்தை பிளவுபடுத்துவதன் மூலம் வேறு ஒரு ஆட்சியை உருவாக்குகிறார்கள். ஆகவேதான் ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு தேர்தல் இந்தியாவா பாரதமா? bharathi பற்றி ஆட்சேபில்லை, ஆனால் பாரதம் என்ற அந்த கோஷத்துக்கு பின்னால் இருக்கக்கூடியதை பற்றி யோசிக்க வேண்டும்.
அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். இப்பொழுது புர்காயஸ்தாவோட புத்தகத்தை நாம் வாங்கி படித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நம்ம என்ன வேலை செய்ய வேண்டும் என்பது தெளிவாக இருக்கிறது. அவர்கள் எப்படி செய்கிறார்கள், அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், அவர்கள் எப்படி ரகசியமாக செயல்படுகிறார்கள், அவர்கள் எப்படி தங்களுடைய கருத்தை திணிக்கிறார்கள் என்றெல்லாம் தெளிவாக இருக்கிறது. ஆனாலும் நமக்கு ஒரு கருத்தாயுதம் தேவை. இன்றைக்கு பாஜக எதிர்க்க வேண்டும் என்றால் வண்ணத்தால் எதிர்க்கவில்லை, கோஷத்தால் எதிர்க்கவில்லை, கருத்தால் எதிர்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் கருத்து ரீதியாக நம்மை ஆக்கிரமிக்க முயற்சிக்கிறார்கள். அதை நாம் முறியடிக்க வேண்டும் என்றால் நமக்கும் கருத்தாயுதம் தேவை. அதைத்தான் போராட்டம் தொடரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். போராட்டம் என்றும் நின்று விடாது. ஏனென்றால் போராட்டம் தான் சமுதாயத்தை முன்னோக்கி கொண்டு செல்லுகிறது. போராட்டத்தை தொடர வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒரு தெளிவான பார்வை, போராட்டம் என்பது என்ன அந்த கேள்வியும், ரெண்டாவது நாம் எதற்காக இந்த நாட்டை இப்படி செலுத்த வேண்டும் என்பதற்கான நோக்கம், அரசமைப்பு சட்டத்துடைய அந்த டைரக்ஷன், அந்த திசை, அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வரக்கூடிய தேர்தலிலே ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்தியா இந்தியாவாக இருக்க வேண்டுமா அல்லது அவர்கள் சொல்வது போல் இது ஒரு பெரும்பான்மை மதத்தை சார்ந்த மக்களுடைய சர்வாதிகாரமாக இருக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. அதற்கான விடை இந்த புத்தகத்தில் இருக்கிறது. தயவு செய்து அனைவரும் படித்து செல்ல வேண்டும். தமிழ் தெரியாதவர்களுக்கு ஆங்கில புத்தகம் இருக்கிறது. எனவே அதை நீங்கள் படிக்க வேண்டும், அதை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.